பாகிஸ்தான் ராணுவத்தால் இந்தியாவின் ஒரு ஏவுகணையை கூட தடுத்து நிறுத்த முடியவில்லை என பாகிஸ்தான் நாட்டு மக்கள் அதிருப்தியை வெளிப்படுத்தியுள்ளனர். பாகிஸ்தானில் உள்ள பயங்கரவாத முகாம்களை குறிவைத்து ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையை இந்தியா மேற்கொண்டது. இது தொடர்பாக பாகிஸ்தானை சேர்ந்த இளைஞர் ஒருவர் வெளியிட்டுள்ள வீடியோவில், இந்தியா ஏவிய ஒரு ஏவுகணையை கூட பாகிஸ்தான் ராணுவத்தால் தடுத்து நிறுத்தவோ இடைமறிக்கவோ முடியவில்லை என்று அந்த இளைஞர் கூறியுள்ளார். இந்தியாவைச் சேர்ந்த ஐந்து போர் விமானங்களை பாகிஸ்தான் விமானப்படை சுட்டு வீழ்த்தியதாக அந்நாட்டின் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் உள்ளிட்டோர் தொடர்ந்து கூறி வரும் நிலையில், பாகிஸ்தானின் பாதுகாப்பு திறன் குறித்து அந்நாட்டைச் சேர்ந்த இளைஞர் வருத்தத்துடன் கூறியுள்ளது குறிப்பிடத்தக்கது.
பாகிஸ்தானின் லாகூரில் உள்ள வான் பாதுகாப்பு அமைப்பை இந்தியா தாக்கி அழித்தது என்று மத்திய அரசு தெரிவித்துள்ளது. ஜம்மு காஷ்மீரில் பாகிஸ்தான் ராணுவம் அத்துமீறி தாக்குதல் நடத்தியதில் அப்பாவி மக்கள் பதினாறு பேர் உயிரிழந்தனர். இதற்கு பதிலடியாக இந்திய ஆயுதப்படைகள் பாகிஸ்தானின் பல இடங்களில் வான் பாதுகாப்பு ரேடார்கள் மற்றும் அமைப்புகளை குறிவைத்து தாக்குதல் நடத்தியது. குறிப்பாக லாகூரில் உள்ள ஒரு வான் பாதுகாப்பு அமைப்பு அழிக்கப்பட்டதாக நம்பத்தகுந்த தகவல்கள் தெரிவிக்கின்றன. பாகிஸ்தானின் பஞ்சாப் மாகாணத்தில் அவசர நிலை அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி பஞ்சாப் மாகாணத்தில் உள்ள அனைத்து பள்ளிகள், கல்வி நிறுவனங்கள் மூடப்பட்டுள்ளன. மருத்துவர்கள், நிவாரண பணியாளர்கள் அனைவரும் பணிக்கு திரும்ப அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். தேவையான மருந்துகள் கையிருப்பில் வைத்திருக்க மருத்துவமனைகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. பாதுகாப்பு படைகள் மற்றும் அவசர பாதுகாப்பு பிரிவுகள் செயல்பாட்டுக்கு அழைக்கப்பட்டுள்ளன.
பிரதமர் நரேந்திர மோடியை அவரது இல்லத்தில் மத்திய உள்துறை செயலாளர் கோவிந்த் மோகன் சந்தித்து ஆலோசனை நடத்தினார். சர்வதேச எல்லைப் பகுதியில் நிலவும் சூழல் குறித்து பிரதமர் மோடியிடம் விரிவாக விளக்கம் அளித்தார். தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் பிரதமரை சந்தித்து ஆலோசனை நடத்தியதைத் தொடர்ந்து உள்துறை செயலாளரும் சந்தித்துள்ளார். இந்திய பாகிஸ்தான் எல்லை கட்டுப்பாடு கோடு பகுதியில் பாகிஸ்தான் ராணுவம் அத்துமீறி தாக்குதல் நடத்தி வருவதால் எல்லையோரங்களில் வசிக்கும் மக்களை பாதுகாப்பாக வெளியேற்றுவது குறித்து பிரதமருடன் உள்துறை செயலாளர் ஆலோசித்ததாக தகவல் வெளியாகியுள்ளது.
பாகிஸ்தானில் உள்ள லாகூர் அருகே ட்ரோன் தாக்குதல் சம்பவங்கள் நடைபெற்றதாக தகவல் பரவுவதால் லாகூரில் உள்ள அமெரிக்க துணை தூதரகம் தங்கள் ஊழியர்களை பாதுகாப்பான இடங்களில் தங்க வேண்டும் என அறிவுறுத்தியுள்ளது. மோதல் நடைபெறும் பகுதியில் உள்ள அமெரிக்கர்கள் பாதுகாப்பாக வெளியேற வேண்டும் என்றும், இல்லையென்றால் பாதுகாப்பான இடத்தில் தங்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அமெரிக்க அரசின் உதவிக்கு காத்திருக்காமல் எந்நேரமும் வெளியேறுவதற்கு தயாராக இருக்க வேண்டும் என்றும் அமெரிக்க தூதரகம் அறிவுறுத்தியுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.